பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய தமிழ் இலக்கிய வரலாறு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த மூன்று நூல்கள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். என்னென்ன இந்த நூல்கள்? பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? அதாவது ஓலைச்சுவடிகளில் இருந்த நூல்கள் எல்லாம் தமிழின் பேரிலக்கண இலக்கியங்கள் எல்லாம் அச்சில் நிலை பெற்ற காலகட்டம் இந்த காலகட்டம். புதிய கல்வி நிறுவனங்கள் தோன்றிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்குது. இது தவிர புதிய வடிவிலான அந்த உரைநடை வந்த பிறகு புதினம், சிறுகதை முதலான புதிய வடிவங்கள் தோன்றிய காலகட்டம், இதழ்கள் தோன்றிய இதழியல் துறை என்று ஒன்று உருவாக்கம் பெற்ற காலகட்டமாக இந்த துறை, இந்த காலகட்டம் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இந்த காலகட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம எந்த நூல்களை வாசிக்கணும்? முதல்ல நான் பரிந்துரைக்க நூல் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களுடைய பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியம் என்கிற இந்த நூலை படிங்க. உண்மையிலேயே பத்தொன்பதாம் நூற்றாண்டை மிக சிறப்பாக ஆவணப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நூலாக இந்த நூல் காணப்படுகிறது. இதனை அடுத்த இரண்டாவது நூல் மாசு சம்பந்தன் ஐயா அவர்களுடைய அச்சும் பதிப்பும் என்கிற இந்த நூல் தமிழக அரசுடைய விருது பெற்ற ஒரு நூல். இந்த நூல் உண்மையிலேயே அதாவது அச்சு ஊடகம் வந்த பிறகு என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழ்ந்தது, தமிழில் அது எப்படி வந்து தொடர்ந்தது, அதன் பிறகு தமிழில் அச்சடிக்கப்பட்ட இலக்கண இலக்கியங்கள் என்ன, எந்தெந்த அச்சுக்கூடங்கள் எல்லாம் அதை அச்சடித்தன என்கிற பல்வேறு வரலாற்று தகவல்களை மிக சிறப்பாக ஆவணப்படுத்தி ஐயா அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த நூலை படிக்கிறப்ப நமக்கு உண்மையிலுமே அந்த காலகட்டத்துக்குள்ளேயே பயணித்த மாதிரி இருக்கும். ஐயா வந்து காணாமல் போயிருக்கலாம், தொலைஞ்சு போயிருக்கலாம், ஆனால் இந்த நூல் வழியாக அவர் காலம் கடந்து நிலைபெறடைந்திருக்கிறார் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். அத்தகைய ஒரு சிறந்த நூலை தமிழ் உலகத்திற்கு கையளித்திருக்கிறார் மாசு சம்பந்தன் ஐயா அவர்கள். மூன்றாவதாக நான் சொல்ல இருக்கிற நூல் பேராசிரியர் கா மீனாட்சி சுந்தரம் அவர்களுடைய ஐரோப்பியரின் தமிழ் பணி என்கிற நூல். ஐரோப்பியர்களுடைய வருகை, அதற்கு பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள், அவங்க தமிழுக்கு செய்த செயல்கள், இது எல்லாவற்றையும் யார் யாரெல்லாம் செஞ்சாங்கன்றதை ஆவணப்படுத்தி, குறிப்பாக பத்தொன்பதாம் நூற்றாண்டு செயல்பட்ட பல்வேறு உருவாக்கின மொழிபெயர்ப்புகள், இதை பற்றியெல்லாம் ஆவணப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு சிறந்த நூல்னே சொல்லலாம். சென்னை பல்கலைக்கழகம் இந்த நூலை வெளியிட்டது. முன்னாடி மாசு சம்பந்தன் ஐயாவுடைய அச்சும் பதிப்பும் நூலும், மயிலை சீனி வெங்கடசாமி அவர்களின் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ் இலக்கியம் என்ற நூலும் தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கிடைக்குது. இது தவிர வாங்கி தான் நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த நூலை வாங்கி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய பதிப்பகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வாங்கியும் படிக்கலாம். வந்து இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதை பின்தொடர் இதை பின்தொடர்ந்துட்டு இதை நண்பர்களுக்கும் பகிர்ந்து தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தொடர்பாக படிக்கிறவங்களுக்கும் இந்த காணொலிகளை பகிர்ந்து உதவுங்க. நன்றி.